الحمد لله الحمد لله كفى والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله الشرفاء وأصحابه الكرماء، ما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் படைப்பாற்றலுக்கு இறைவன் ஒருவன்தான் என்பதற்கான அடையாளமாக அத்தாட்சியாக தேனை பற்றி நாம் ஏற்கனவே தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக பறவைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹுடைய படைப்புகள் எப்போதும் அற்புதமானவைதான். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கின்ற படைப்பினங்களில் பறவை இனங்கள் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் காகத்தை பற்றியும் ஹூப்போ மற்றும் அபாபில் போன்ற பறவைகளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். பறவைகளுடைய இதயங்கள் மிகவும் மென்மையானதாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட மென்மையான இதயம் கொண்டவர்கள் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்பதாக ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பறவையுடைய இதயத்தை போன்று இருக்கின்ற அந்த மென்மையான இதயம் கொண்டவர்கள் சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆகுவார்கள் என்பதாக அந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பொதுவாக பறவைகளிடத்திலே இரக்கமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ள வேண்டுமாறு இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. பொதுவாக உலகத்தில் வடபகுதியிலிருந்து தென்பகுதிக்கு பறவைகள் இனப்பெருக்கம் செய்வதற்காக வந்து செல்லும். குளிர்காலத்தில் வடபகுதியில் இருக்கின்ற எல்லா விதமான நீர்நிலைகளும் அது பனிக்கட்டியாக மாறிடுமா. இப்படி பனிக்கட்டியாக மாறிடுறதுனால காடுகளில் வனாந்தரங்களில் மீன், பூச்சி, பழங்கள் இதெல்லாம் சாப்பிடாமல் அந்த அதாவது பறவைகளுக்கு உணவு கிடைக்காம போயிடும். காடுகளில் சபு சதுப்பு நிற காடுகளில் இந்த மாதிரி நீர்நிலைகளில் தான் பறவைகள் வாழும். அதனால் அதுக்குரிய உணவுகள் சரியான முறையில் கிடைக்காம போகும்போது அந்த வடபகுதியிலிருந்து தென்பகுதியை நோக்கி ஒரு வெப்பமான மித வெப்பமான ஒரு மண்டலங்களை நோக்கி அந்த பறவைகள் என்ன செய்யுமா, வருமா. வருஷத்தில் ஒரு தடவை அது இடம்பெயர்ந்து குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரைக்கும் அது வந்து என்ன செய்து நம்ம இந்தியா தமிழகம் போன்ற இடங்களில் தங்கி இருந்து குஞ்சு பொறிச்சு அதுக்கு பிறகு அது தன்னுடைய நாட்டுக்கு அது திரும்பி போகுது என்பதாக குறிப்புகள் எழுதப்படுகிறது. அது மாதிரி சில பறவைகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே பறந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சில பறவைகள் ஒரு சில இடங்களில் ஓய்வெடுத்து கொண்டு அதற்கு பிறகு அது பறக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சில பறவைகள் தொடர்ந்து மூன்று நாட்கள் கூட பயணிக்கிற அளவிற்கு சக்தி படைத்ததாக அந்த பறவைகள் இருந்து கொண்டிருக்கிறது. பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணித்து அந்த பறவைகள் வந்துவிட்டு மறுபடியும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு அது சென்று விடுகிறது. உலகத்தில் இருக்கிற பறவைகள் அது செல்கின்ற அந்த வான்வழிகள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டுக்கு மேல் இருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அது கிழக்கு ஐரோப்பா, மத்திய ரஷ்யா, தென் சீனா, உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், மங்கோலியா இது வழியாக மத்திய ஆசியா வழியாக இந்தியாவுக்கு பறவைகள் என்ன செய்து பன்னிரெண்டு வழிகளில் ஒரு வழியாக இந்த வழியை தேர்ந்தெடுத்து இந்தியாவுக்கு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து பறவைகளுடைய வருகை வெகுவாக குறைஞ்சிருக்கு என்பதாகவும் பறவையியல் ஆய்வாளர்கள் வருத்தம் தெரிவித்து எழுதியிருக்கிறாங்க. ஏன் அப்படி வெகுவாக குறைஞ்சிருக்கு அப்படின்ற காரணத்தை கூட அவங்க குறிப்பிடும்போது, அதாவது சுற்றுச்சூழலுடைய சுற்றுச்சூழல் மிக வேகமாக இந்தியாவில் சீர்கெட்டு வருது, அது கெட்டு போகிறதுனால சீர்கெட்டு போயிருக்கிறதுனால பறவைகள் அது சுத்தமான இடத்தை நோக்கி வர்றதுனால அதால் வாழ முடியாமல் என்ன செய்து அது திரும்பி போகுது என்பதாக, வருவது அடுத்தடுத்த ஆண்டுகளில் குறைஞ்சிருது என்பதாக பறவையியல் ஆய்வாளர்கள் வருத்தம் தெரிவித்ததாக கட்டுரைகளில் நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பறவை உடைய அந்த ஆராய்ச்சியாளர்கள், அந்த விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மனிதர்கள் வேண்டுமானால் தவறிவிடலாம், ஆனால் உயிர் ஜீவன்கள் இருக்கிறதே அது எது எப்போதும் ஒருபோதும் அது வழி தவறி செல்லவே செல்லாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. என்ன, குளிர் பிரதேசங்களாக இருக்கின்ற இந்த ஆஸ்திரேலியா, ஐரோப்பா அந்த கண்டங்களிலிருந்து அந்த சீதோஷ நிலை அந்த நிலையை அனுசரித்து இனப்பெருக்கத்துக்காக வேண்டி இந்தியாவுக்கு வருது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற பறவைகள் சரணாலயம் சொல்லுகின்ற வேடந்தாங்கல்ன்ற பற இடத்துக்கு என்ன செய்து பறவைகள் வருது. வந்துட்டு திரும்ப தன்னுடைய சொந்த நாட்டுக்கு பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கிளம்பிய அந்த பறவைகள் மறுபடியும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பவும் நல்ல முறையில் எந்த விதமான வழி தவறி சென்று விடாமல் முறையாக போய் சேருது. உண்மையிலே போய் கண்டிப்பு கரெக்டாக போய் சேருதா அப்படின்னு என்ன செஞ்சாங்களாம், அந்த பறவையுடைய காலில் ஒரு செப்பு தகடுகளால் எழுதி எந் எந்த தேதியில் கிளம்புதோ அந்த தேதியை செப்பு தகடால் எழுதி சுருட்டி அந்த பறவையுடைய காலில் என்ன செஞ்சிடறாங்க, கட்டி வச்சிடறாங்க. கட்டி விட்டு மறுபடியும் அந்த பறவை எந்த தேதிக்கு வந்து சேர்ந்தது அப்படின்றதையும் என்ன செஞ்சிருக்காங்க அறிஞர்கள், அந்த விஞ்ஞானிகள் குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க, பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, இந்த பறவைகள் ஒரு மனிதன் ஒரு பாதையில புதிதாக ஒரு பாதை போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தெரியாது. பழைய பாதையா இருந்தாலும் ஒரு தடவை வந்திருக்கிறோம், ஆனால் அடிக்கடி நான் வந்ததில்லை இந்த பாதையில, ஒரே ஒரு தடவை தான் வந்த மாதிரி இருக்குது, இதாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் மனுஷனுக்கு வரலாம். ஆனால் பறவைகள் எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பகுதிக்கு வந்துட்டு மறுபடியும் அதே வான்வழியில போய் மறுபடியும் தன்னுடைய நாட்டிற்கு இருப்பிடத்திற்கு போய் சேருது. இப்போ இப்படிப்பட்ட அந்த நினைவாற்றலை கொடுத்தது யார்? அந்த பறவைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிந்தனைகளை வழிபாதைகளை அமைத்து கொடுத்தது யார்? அது நம் அனைவர்களையும் படைத்த இறைவனாகிய ரப்பாகிய அல்லாஹுவா அல்லாஹுவால் மட்டும்தான் முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்ற வசனங்கள் கொண்டு இன்னும் சில விளக்கங்கள் பறவைகள் குறித்து இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹுடைய படைப்பினங்களை சிந்தித்து அல்லாஹுடைய ஆற்றலை நாம் விளங்கி அல்லாஹின் மீதுள்ள ஈமானை நாம் உறுதியாக்கிக் கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்தருவானாக.